சென்னை வேங்கைவயல் தமிழக அரசு வேண்டுகோள். வேங்கைவயல் சம்பவம் தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பக்கூடாது என்று தமிழக அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் கிராமத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கின் விசாரணை முடிந்து புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலந்த விவகாரத்தில் முத்துகிருஷ்ணன், சுதர்சன் ஆகியோர் இந்த பாதக செயலை செய்துள்ளதாகவும் முத்துக்காடு பஞ்சாயத்து தலைவரின் கணவரை பழிவாங்கும் நோக்கில் இந்த குற்றம் நிகழ்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வேங்கைவயல் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள்தான் என்றும் வெளியாட்கள் யாரும் இந்த செயலில் ஈடுபடவில்லை என்றும் கூறப்பட்டிருந்தது. கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த அறிக்கைக்கு எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் கிளம்பிய நிலையில் தமிழக அரசு பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளது. அதில் வேங்கைவயல் சம்பவம் தொடர்பாக தவறான தகவல்களை பரப்பக்கூடாது என்றும் தனிப்பட்ட விரோதத்தால் மூன்று பேர் இந்த குற்றச் செயலில் ஈடுபட்டுள்ளனர். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.